தம்பி, சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன சமையல்? ஹாய்ண்ணா, ஹாய், ஹாய், ஹாய். இனிய மாலை வணக்கம் சிஸ்டர். சொல்லு தம்பி. சீனிவாசண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? For you, ma'am. நிற்க மாட்டேங்குது செல்லு. சாட்டர்டே நைட் வணக்கம். சாப்பிட்டீங்களா? டீ காபி குடிச்சாச்சா? இருண்ணா ஒரே நிமிஷம். என்ன எல்லாம் இங்கிலீஷ்லயே வருது? ஐயோ, என்ன இங்கிலீஷ்ல வருது? I'm from your feeling biryani lunch. Biryani சாப்பிட்டீங்களா? ஹாய் மனுஷன் தம்பி, ஹாய் ஹாய். சாப்பிட்டேன், சாப்பிட்டேன், சாப்பிட்டேன். எங்க வீட்லயும் பிரியாணி தாளிச்சு விட்டுட்டேன். பிரியாணி ஆயிடுச்சு. என்ன இங்கிலீஷ்லயே வருது? செட்டிங் மாத்திட்டேன். டிஷ்ஷும் என் பையன் உட்காந்து நொறுக்கிட்டு இருக்கிறான். கமெண்ட் போடுங்க. என்னடா இது கொடுமை, கமெண்ட் வர மாட்டேங்குது. ஹாய் அக்கா. உங்க வா தம்பி, சாப்பிட்டாச்சா? இனிய இரவு வணக்கம், மாலை வணக்கம். இன்னும் நைட் ஆகலல்ல. டீ காப்பி எல்லாம் குடிச்சாச்சா? கமெண்ட் போடுங்கப்பா. இருக்கிறது மூணு பேர் தான், கமெண்ட் பண்ணுங்க.
சுதாகர், சாப்பிட்டாச்சா? டீ காபி குடிச்சாச்சா? கமெண்ட் பண்ணுங்க. சரவண்ராஜ், இனிய இரவு வணக்கம். Good night, bye. என்னாச்சு சுதாகர்? வந்த உடனே பாய் சொல்லிட்டு போறீங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க. ஒர்க் இருக்கா சுதாகர்? வரீங்க, பாய் மட்டும் சொல்லிட்டு போயிடுறீங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க. ஜீசஸ் அனைவரையும் நேசிக்கிறார். Thank you Saravanan G. Hi Mohammed, வாங்க. நீங்கள் அனைவரும் நலமா? நாங்க எல்லாம் நல்லா இருக்குங்கப்பா. ஃபீவர் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு தனா. தனா, சாப்பிட்டாச்சா? இனி இரவு வணக்கம் தனா. நாலாவது லைக் போட்டாச்சு. Thank you. மாம்சுக்கு எப்படி இருக்கு? மாம்சு நல்லா இருக்காரு, வேலைக்கு போயிட்டாரு, வந்துருவார். இன்னைக்கு நேரமா வரேன்னு சொன்னனால தான் நேரமா லைவ் போட்டேன் நான். காலில் போடக்கூடாது, நேரமா லைவ் போட்டேன். மாமா வந்துருவார் நேரமா. டீ குடிக்கலாம் வாங்க. குடிச்சாச்சு? நான் குடிச்சிட்டுங்க. இப்பதான் எந்திரிச்சு, தூங்கி இப்பதான் எந்திரிச்சு புதினா டீ குடிச்சேன். ஹாய்மா. இனிய ராஜேந்திரன், வாங்க ப்ரோ, வாங்க வாங்க. மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? டீ காப்பி குடிச்சாச்சா? ம் ம் நான் சாப்பிட்டேன் தானா. நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு தானா? இங்கே இருக்காங்க. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு தானா? வெளியே போயிட்டு உட்காந்துக்கோ. எனக்கும் புதினா டீ. வா தம்பி, புதினா டீ குடிக்கலாமா? தலைவலி போகும், அதுக்காக தான் புதினா டீ போட்டேன். இனிமேதான் செய்யணும். என்ன சமைக்க போற தம்பி? காதலர் தின நல்வாழ்த்துக்கள். Thank you, thank you Saravanan. Chapati, தொட்டுக்க குழம்பு என்ன? நீங்க ரொம்ப அழகா கியூட்டா தேவதை போல ஏஞ்சல் போல இருக்கீங்க. அப்படியா? Thank you. Okay, okay, okay. Hi Dhanasekar, வாங்க. இனிய இரவு வணக்கம். இனிய மாலை வணக்கம். மாலையா இரவா தெரியல. வணக்கம். டீ காபி குடிச்சிட்டீங்களா? என் நட்பு, பாசம், காதல் அப்போ உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நன்றிப்பா. இனிமேதான் சாப்பிடணும். என்ன சாப்பாடுன்னு கேட்டேன். டொமேட்டோ தொக்கு காலையில அதுதான் செஞ்சேன் நானும். காலையில நானும் அத்தாப்பா செஞ்சேன், டொமேட்டோ தான் செஞ்சேன். என்ன செய்யறதுன்னு பார்த்தேன் காலையில. அப்பளம் பொரிச்சு டொமேட்டோ. இப்ப சிக்கன் எடுத்துட்டு வந்து பிரியாணி தாளிச்சு விட்டேன்.
சரி, மாம்சு என்ன வாங்கி தந்தார்? பூ வாங்கி கொடுத்தாரு. பூ, பூ, ரோஸ் வாங்கி கொடுத்தாரு. சாக்லேட் வாங்கி கொடுத்தாரு. Dairy milk. அது நான் சாப்பிடல, என் பசங்க சாப்பிட்டாங்க. டைரி மில்க் வாங்கி கொடுத்தாரு மாமா. மச்சானுக்கு இல்லையா? நான் மாமா கிட்ட சொல்றேன், என் தம்பிக்கு எதுவும் வாங்கி தரலையான்னு கேக்குறேன். உங்க வீட்ல என்ன சாப்பாடு தெரிஞ்சுக்கலாமா? எங்க வீட்ல சிக்கனுங்க, சிக்கன் தான் செஞ்சிருக்கேன். சிக்கன் பிரியாணி. இப்ப என்ன சாப்பாடு? சும்மா குடல் சாப்பிட்டுக்கிறேன். மூர்த்தி, இரவு வணக்கம். குடல் சாப்பிட்டேன். வாங்க சரவணன் மூர்த்தி, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பாடு? நன்றி, நாளை பார்ப்போம் அக்கா. ஓகே தம்பி, ஓகே தம்பி. Bye bye, take care. Bye bye bye. வாங்க ஜெயபால் தம்பி, ஹாய் ஹாய் ஹாய். சாப்பிட்டியா? டீ காபி குடிச்சாச்சா? கடல் வைத்து உப்பு கரைக்கலாம், உண்மையில் வைத்த நட்பு கரையாது. சூப்பர் சூப்பர் சரவணன்ஜி. அது எப்படி தம்பிக்கு இருக்கணும் கொடுப்பேன்னு இல்லை. வா தம்பி, சாப்பிடலாம், வா வா சாப்பிடலாம். இங்க கூப்பிடுறேன். வணக்கம் ஐயா, சரி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? போட்டி சாப்பிட்டு இருக்கீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆமா செல்வகுமார், வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு இருக்கா? லவ் பண்ணும் போது இருந்த அன்பு இருக்கா? அதே அன்பு அப்படியே குறையாம இருக்கு தம்பி. இருக்கு இருக்கு. சண்டை வரும், சின்ன சின்ன சண்டை வரும், வரலன்னு சொல்ல முடியாது. வந்தாலே அப்படியே போகுது. ஆனா அன்பு மட்டும் மாறாது, இருக்கு. அவர் மேல வச்ச அன்பு பாசம் மட்டும் மாறாது எப்பயும். நீ சாப்பிட்டு அது போதும். You happy, I am happy. Thank you தம்பி, thank you. Okay, thanks. ஆமா தம்பி, அன்பு பாசம் வந்து எப்பவுமே குறையாது. அது சண்டை வரும், அவ்வளவுதான். எப்பயாச்சும் ஒரு டைம் குடிப்போங்க. என்ன சாப்பிடுமா? என்ன சாப்பாடு பழனி தம்பி?
மிஸ் you அக்கா, மிஸ் you தம்பி, miss you, miss you Dhana. Chapati ready ஆயிடுச்சா? ஹாய் சிஸ்டர், ஹாய்ங்க அரவிந்த் தம்பி வாங்க. ஹாய் ஹாய் ஹாய். இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? டீ காப்பி எல்லாம் குடிச்சாச்சா? வரவங்க லைக் பண்ணிக்கோங்கப்பா. தூங்கிட்டு, நல்லா தூங்கிட்டேன். இப்பதான் எந்திரிச்சு தம்பி சிக்கன் வாங்கிட்டு வந்தான், செஞ்சுட்டு இப்பதான் வந்து உக்காந்தேன். Thank you, thank you Aravind, thank you. மணி, எங்க போயிருந்த? ரொம்ப நாள் ஆளையே காணோம். என்னாச்சு? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ, நீ டீ காப்பி குடிச்சாச்சா? ஓகே, நான் போய் சப்பாத்தி ரெடி. ஓகே ஓகே, போய் சப்பாத்தி ரெடி பண்ணு. ஓகே தம்பி, போய் செய், சாப்பிடுவேன். டைம் ஆயிடுச்சுல்ல. பாய் பாய் தானா. இரவில் தோன்றும் நிலவு போல போல உன் வாழ்க்கை எப்பொழுதும் பிரைட்டாக சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி சரவணன்ஜி, ரொம்ப நன்றி. நான் நலம், நீங்கள் நலமா? நலம் நலம் நலம், நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க மணி? பா, உன்னை போய் நான் வாங்க போங்கன்னு சொல்லுவேன்டா. போ லூசு, போ. இருக்கு ரவி. ஹாய்ங்க சண்முகம், ஹாய். எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுங்க, தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. இங்கிலீஷ் படிக்க தெரியாது. சரவணன் ஏன் தொக்கு அடுக்கறி தொக்கு அப்படி அப்படியே. சுரேசன் குரு, என்ன ஒரே சிரிப்பு? சிரிப்பு ஒண்ணும் முடியலையே. அன்றோடி தம்பி, ஹாய் ஹாய் ஹாய். உங்கள் அனைவருக்கும் எப்போதும் ஜீசஸ் கிட்ட ப்ரே பண்ணி ஜெபம் பண்ணி தான் இருக்கேன். ஓகே சரவணன்ஜி, ரொம்ப நன்றி சரவணன்ஜி. சோட்ராய்க்கு எத்தான்னு கேட்டேன். ஆமா, சிக்கன் பிரியாணி. வாங்க எல்லாம் சாப்பிடலாம். I love you தம்பி. ஹாய்ங்க, எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுங்க, தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. சுரேஷ்ஜி, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆளே காணோம். Saravanan heart, okay, thank you Saravanan, thank you. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களான்னு அனுப்பி விடுங்க. பாஸ்வேர்டா? எந்த பாஸ்வேர்டு சண்முகம்? என்ன ஒரே சிரிப்பு சரவணன்ஜி, அதே சிரிப்பு முடியல. என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க? குடல், குடல் சாப்பிட்றேன்.
Thank you, thank you. சாப்பாடு பார்சல் அனுப்பிடலாம் சண்முகம், சாப்பிடுங்க. ஓகேவா? அனுப்பி விடுறேன். டீ காப்பிலாம் குடிச்சிட்டீங்களா சுரேஷ்? சுரேஷ் ப்ரோ நீங்க, சண்முகம் நீங்க? இங்க சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. எனக்கு அது பிடிக்கும், அந்த மாதிரி எல்லாம் பிடிக்கும். பாக்கியம் நீங்க சிரிக்க சிரிக்கிறது எனக்கு சிரிப்பு வருது. ஓ, பாக்கியாவும் என்ன நினைச்சா சிரிப்பு சிரிப்பா வருதா? வரும் வரும். Okay okay. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க சொல்லுங்க. ஒண்ணும் பண்ணலப்பா, இப்பதான் சமையல் செஞ்சு முடிச்சாச்சு. அப்படியே உக்காந்துட்டேன் லைவ் பேசலாம். என்ன அழுக அக்கா சொல்லுங்க. தம்பி சொல்லு தம்பி. ஆட்டுக்கறி தொக்கு கீ ஸ்டேக். ஓ, ஆட்டுக்கறி தொக்கா, சூப்பர். வீட்டுல யார் யாரு இருக்காங்க உங்க கூட? அரவிந்த், எங்க வீட்டுல மாமா, ரெண்டு பசங்க, நாலு பேர் தான் இருக்குங்க நாங்க. நான் இப்பதான் சோறு இருக்கணும், குழம்பு வைக்கணும், வேலைக்கு போயிட்டு வந்தேன். அப்படியா? ஓகே சண்முகம், ஓகே ஓகே. சமைங்க சமைங்க சமைங்க. சரவணன்ஜி ஏன் தலையடிக்கிறீங்க? என்னாச்சு? என்ன சைடு பார்வை? நம்பர் வேணுமா? நம்பரு 108ங்க. 108 கூப்பிடுங்க சுதா. மாதிரி சாப்பிட்ற மாதிரி பிரியாணி செய்வீங்களா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். சூப்பரா செய்வேன். பிரியாணி எல்லாம் நல்லா சமைப்பேன். வேண்டாவா? ஓகே சரவணன்ஜி. பிரியாணி எல்லாம் நல்லா சமைப்பேன். இப்பதான் சோறு அக்கா போறேன், வேலைக்கு போயிட்டு நைட் டியூட்டி, திரும்ப நைட்டு டியூட்டிக்கு போகணும். அம்மா அப்பா ரெண்டு பேருமே கிடையாது. ஓகே சண்முகம், சமைங்க, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, விடுங்க. அவங்க முன்னாடி போனா நம்ம பின்னாடி போக போறோங்க, அவ்வளவுதான் வாழ்க்கை. விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க. 107. ஆமா ஆமா. இப்ப நாங்க இருக்க எல்லோரும் இப்ப எங்க இருக்கீங்க எல்லோரும்? ஈரோட்ல இருக்குங்க அரவிந்த், நாங்க ஈரோடு. 106. ஆமா ஆமாங்க ஜி. உங்க வீடியோஸ் அனைத்துமே பார்த்தேன். சூப்பர் தான் தம்பி, சூப்பரா இருக்கு. லைக் போட்டு கமெண்ட் பண்ணியாச்சு. மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. வீட்டுல நீங்க மட்டும் இருக்கீங்களான்னு கேட்டேன். இல்ல, தம்பி இருக்கான், ரெண்டு பசங்க இருக்காங்க. மாமா வேலைக்கு போயிட்டாரு, இப்போ வந்துருவாரு. அதனாலதான் நேரமா லைவ் போட்டு முடிச்சிடலான்னு போட்டேன்.
சின்ன வயசுல இருந்தாங்க அண்ணன் நானும் தான் இருக்கிறோம். ஓகே ஓகே சண்முகம், பரவாயில்ல விடுங்க. அண்ணாவுக்கு துணையா நீங்க இருங்க. தமிழ் நல்லா படிக்கிறீங்க, ஆனா தப்பு பண்ணிட்ட போல. என்னாச்சு? சாப்பிடுமா. என்னாச்சு? கரெக்டா தானே படிச்சுட்டு இருக்கிறேன். 108க்கு போன் பண்ணுங்க, உங்க அட்ரஸ் சொல்லியிருக்கேன், வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. ஜி ஜோக்கு. என்னாச்சு ராஜி? என்னாச்சு? ஏன் அழுகுற? என்னன்னு சொல்லு, அப்பதானே தெரியும். சொல்லு ராஜி, சொல்லு. டீ காபி சாப்பிட்டியா? என்ன பண்ற? கை வெட்டிக்காதம்மா. வருஷமா கை வெட்டிக்காத. எந்த ஊரு? ஈரோடுங்க. ஈரோடு செல்வம் வாங்க, welcome my to channel. Channel புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. என்னாச்சு சரவணன்? என்னாச்சு உங்களுக்கு? என்னாச்சு? நான் காலேஜ் படித்திருக்கிறேன் அவனை 9 வரைக்கும். ஓகே ஓகே, விடுங்க விடுங்க. அண்ணாவுக்கு நீங்க துணையா இருங்க, அண்ணா உங்களுக்கு துணையா இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இருக்கிற வரைக்கும் நல்லா சந்தோஷமா இருந்துட்டு போவோம். ஹாய்ங்க, ஆறு சைடே சொல்றீங்க, வாங்க, welcome my to channel. Channel புதுசாக வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஹாய் சாமுவேல், வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? டீ காபி குடிச்சாச்சா? ஹாய் பால், ஹாய்ங்க, ஹாய். சேனல் புதுசாக வரவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தம்பி ஏறி ஏறி செல்லு கீழே விழுந்துரும். ஏன் தம்பி? டீ காபி குடிச்சாச்சா? உங்க அன்பிற்கு ரொம்ப நன்றி தம்பி, உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி. என் அன்பு சொல்ல வார்த்தை இல்லை, என் காதலை சொல்ல மொழி இல்லை, என் காதல் பூக்கள் போ வெடித்து பரவட்டும். சூப்பர். அண்ணன் இப்ப டியூட்டிக்கு போயிட்டான், நான் அடுத்து தான் போகணும். Okay okay G, okay okay Shanmugam. Channel புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. தம்பி அதுக்குள்ள எல்லாம் வைக்காத, நீ ஏறி ஏறி வந்தேன்னா கீழே உளுந்துரும் தங்கம். கீழே உக்காந்து செல்லம் போ.
வர வர என்ன மறந்துட்டீங்க மாதேஷ். நான் மறக்கல சரவணன்ஜி. நீங்க கமெண்ட் போடுறீங்க, நான் படிக்கிறேன். நான் மறக்கல இல்லை. நான் டீ குடிக்க விட்டேன். டீ குடிச்சிட்டீங்களா? Okay okay. குடிக்க மாட்டேனா? ஓகேங்க ஓகேங்க. நைட் எல்லாம் கண்ணு முழிச்சிட்டு திரும்பவும் டியூட்டி கூப்பிடுறாங்க. நாளைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒர்க்கா செஞ்சுதானே அவங்க கூப்பிடுற டைம் போய் தானே ஆகணும். ஹாய் சாமுவேல் வாங்க. ஹாய், இனி இரவு வணக்கங்க. ஹாய் சாமுவேல், ஹாய் விஜய் வாங்க. ஹாய்ங்க. ரம்யா விஜயன் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டீ காபி குடிச்சாச்சா? வரவங்க லைக் பண்ணிக்கோங்கப்பா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. கால் மணி நேரம் ஆயிடுச்சு. Miss you Madhesh, miss you Saravanji, miss you. நீங்க காலேஜ் படிச்சீங்களா? இல்லப்பா, நான் காலேஜ் பக்கமே போலப்பா. காலேஜ் படிச்சு நான் எப்ப இப்படி வந்து உட்காந்துருக்கேன்? காலேஜ் படிச்சு வேலைக்கு போயிருப்பேன். நான் காலேஜ் படிக்க கிடையாது. Okay bye bye Saravanji, bye, thank you, bye. ஹாய்ங்க. Okay bye, good night, good night. தேவாவா? தேவராஜ் ஹாய்ங்க, welcome my to channel. Okay bye, good night, bye, good night Raj. ஸ்வீட்டாக பேசுறீங்க, ரொம்ப நன்றிங்க சாமுவேல், ரொம்ப நன்றி. சேனலுக்கு மொதல் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க, கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? ஈரோடு. நானும் ஈரோடு தாங்க, நானும் ஈரோடு தான், ஈரோடே தான்.
ஹாய்ங்க சரவணன், வாங்க. ஹாய் ஹாய், இனிய மாலை வணக்கம். டீ காபி குடிச்சாச்சா? அதானே சொன்னேன் தங்கம், கீழே விழுந்துரும். அதெல்லாம் இந்த வேலையெல்லாம் பார்க்க கூடாது, அமைதியா கையில வச்சுக்கோ தங்கம். நீங்க என்ன ஊரு? ஈரோடுங்க, நான் ஈரோடுங்க. ஹாய் கே, வாங்க, welcome my to channel. Channel புதுசாக வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இந்த பையன் ஏறுது இறங்குது ஏறுது இறங்குது. ஏன் சாமி தங்கம்? சேனல் புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. தங்கம், என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்னம்மா பண்ற? கமெண்ட் பண்ணுங்கப்பா. வாங்க வாதியார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் சைலண்ட் லைவ் போட்டிருந்தேன்ப்பா. அதனால இப்ப எனக்கு அந்த கமெண்டே தெரியல, அதனாலதான். வீரமுத்து, எப்படி இருக்கீங்க? டீ காபி குடிச்சாச்சா? சொல்லுங்க சொல்லுங்க, கொழுந்தன் கொழுந்தன்னுட்டே இருக்கீங்க, கமெண்ட் போடுங்க.
தம்பியை கை வைக்க கூடாது. நலம் நலம், நல்லா இருக்கீங்களா? Okay okay, super. Tea coffee குடிச்சாச்சான்னு கேட்டேன். எதுக்கு தம்பி மேல வந்துட்டு வந்து போடுறேன்? இப்படி பண்ணக்கூடாது சொல்லு. சாப்பிட்டேன். சாப்பிட மாட்டேன். என்னாச்சு? ஏன் சாப்பிட மாட்டேன்? எதனால? ஹாய்ங்க, வாங்க. மாலை ஹாய். சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. லைக் போட்டேன், ரொம்ப நன்றிங்க. அல்சர், அல்சரா? அல்சருக்கு அந்த கரிஞ்சுக்குட்டி கீரை, அது அந்த பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அந்த கீரை சாப்பிடுங்க, சரியா போயிடும்னுவாங்க. காலையில வெறும் வயிற்றுலன்னா அந்த கீரை சாப்பிட்டா நல்லாவும்னுவாங்க. அது ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு என்னோட பேச எனக்கு தெரிய மாட்டேங்குது. மிளகு தக்காளி கீரை அப்படியா? ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. ஹாய்ங்க கோகுல் ராஜ், வாங்க. Welcome my to channel. Channel புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு என்னோட பேசி எனக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. என்னோட முகமே எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரே நிமிஷம் இருக்கீங்களா? நான் லைவை கட் பண்ணிட்டு போடவா? சுத்தமா எனக்கு என்னோட பேச எனக்கு தெரியல, யார் பேசுறாங்கன்னே தெரியல. ஒரே நிமிஷம் இருங்க, நான் கட் பண்ணிட்டு லைவை போடுறேன்.